அனைவருக்கும் வணக்கம். நடிப்பின் இமையம் நடிகர் திலகம் நினைவு நாளில் அவரை பற்றிய சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என 5 மொழிகள் நடித்து தேசிய நடிகர் என போற்றப்பட்டார். அவர் தமிழில் 275 படங்களில் நடித்துள்ளார். தெலுங்கில் 9 படங்கள் நடித்துள்ளார். மலையாளத்தில் 2 படங்களிலும் ஹிந்தியில் 2 படங்களிலும் நடித்துள்ளார். மொத்தம் 288 படங்களில் நடித்துள்ளார். நடித்திலும் சிவாஜி அவர்கள் 2 வேடம், 3 வேடம் மற்றும் 9 வேடங்களில் நடித்தது குறிப்பிடத்தக்கது. சத்ரபதி சிவாஜியாக அவர் நடித்த படங்கள் ராமநத்தன ராமனடி, பக்த துக்காராம். சிவாஜி என்ற பெயரை பெரியார் அவர்கள் சூட்டினார். இவர் 341 வேடங்களில் நடித்து சாதனை புரிந்து சரித்திரம் படைத்தவர். இவரை போல் அதிக வேடங்களில் யாரும் நடித்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படத்துறை இவருக்கு கொடுத்தது முதல் மரியாதை. சிவாஜி ரசிகர்கள் இவருக்கு கொடுத்தது ராஜ மரியாதை. இத்தகைய சிறப்பை பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி அவர்களின் நினைவு நாளில் அவரை பற்றி கூறுவதில் பெருமையும் பெருமிதமும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.